மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சென்று ஆட்சி பெறுகிறார். எனவே மாதத்தின் முற்பாதியை காட்டிலும் பிற்பாதி பலன் தரும். எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்தில் நீடிப்பும் உயரதிகாரிகளின் ஆதரவும் உண்டு. மனபயம் அகன்று மகிழ்ச்சி கூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் யோகம் உண்டு. உச்சம் பெற்ற குரு. மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக விளங்குபவர் குரு பகவான். அவர் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக உச்சம் பெற்றாலும் நவகிரகத்தில் சுபகிரகம் என்று சொல்லப்படுவதால் அதன் பார்வைக்கு பலன் உண்டு. அந்த அடிப்படையில் கல்யாண முயற்சிகள் கைகூடும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். முன்னோர் வழி சொத்துகளில் முறையான பங்கீடுகள் கிடைக்கும். ஆர்வம் காட்டிய புதிய தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். சனி ராகு சேர்க்கை. தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். ஒரு சில குறுக்கீடுகள் ஏற்படலாம். தைரியத்தோடு எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்பதால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இல்லம் தேடி லாபம் வந்து கொண்டே இருக்கும். பாக்கியஸ்தானாதிபதியாகவும் சனி இருப்பதால் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். இதுவரை குடும்பத்தில் நடைபெறாத அந்த சுபகாரியம் இப்பொழுது நடைபெறும். விருச்சிக செவ்வாய். ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்துக்கு வரும்பொழுது இடம், பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். எதிர்பாராத பயணங்களால் லாபம் கிடைக்கும். துணிந்து சில முடிவுகளை எடுத்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். தொழில் ரீதியாக முக்கிய முடிவெடுக்கும் பொழுது அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசிப்பது நல்லது. உடன் பிறப்புகளின் வழியில் திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு இக்காலம் ஒரு பொற்காலமாகும். துலாம் சுக்கிரன். ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது. எனவே இக்காலத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு வழி சலுகைகள் கிடைக்கும். ஆபரண பொருள் சேர்க்கை உண்டு. அரசாங்க வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடும். தொழில் போட்டிகள் அகலும். வருமானம் உயரும். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று வருந்தியவர்களுக்கு இப்பொழுது உரிய பலன் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி உண்டு. கலைஞர்களுக்கு பாராட்டும் புகழும் கூடும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. பெண்களுக்கு பகை மாறும். பணத்தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். பரிகாரம்: இம்மாதம் பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.